சரி, நான் திருப்பி திருப்பி வந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்கிறது மூலமாக, அல்லது நீ பைபிள் படி, தேவதூதன் இப்படி சொல்லியிருக்கிறாரு, எல்லாத்துக்கும் பிரச்சனை பகவத்கீதை இருக்குங்கிறதுக்காகலாம் இதெல்லாம் நான் சொல்லலை. அந்த மாதிரியான மெத்தடாலஜி இதில் இல்லை. இதில் இருக்கக்கூடிய, இதை படிக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உணர்ந்து அன்றாடம் வாழ்க்கை போராட்டத்தில் இதற்கும் நேரம் ஒதுக்கினா ஒரு முழுமையான ஒரு நூல் படித்த திருப்தியும் அதோடு சேர்ந்து ஒரு முழுமையான அறிவும் கிடைக்கக்கூடிய புத்தகம் தாஸ் கேபிட்டல். முதல்ல சொன்ன மாதிரி தாஸ் கேபிட்டல் சோஷலிசமோ மாற்று சமூகத்தையோ கம்யூனிசத்தையோ பற்றி பேசுறதல்ல. Economics text book. Economics வெறுக்கத்தகுந்த துறையா? இல்லையே. நம்ம அன்றாட வாழ்க்கையிலே பொலிட்டிக்கல் எக்கானமி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இப்போ சமீப காலத்தில் பாப்புலரான சாண்டர்ஸ்னு ஒரு சயின்டிஸ்ட், அவருக்கும் மார்க்ஸுக்கும் சம்மந்தம் இருக்குதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. அவர் மார்க்சிசம் படிச்சிருக்கிறாரா, மார்க்ஸ் நூல்கள் படிச்சிருக்கிறாராங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் அவருடைய ஃபேமஸ் கோட், அவர் வந்து ஒரு evolutionary biologist, life is political தான்
அது முடிஞ்சிட்டோம்.
கோட்டே, லைஃப் is political. இதை 150 வருஷத்துக்கு முன்னாடி அதை தானே சொன்னார். அதுலேயும் கேபிட்டலிசம், இந்த சாண்டர்ஸ் சொன்னதெல்லாம் நம்ம வந்து கொண்டாடுறோம், அதை கோட்டா பெருமையாக சொல்கிறோம். ஏன் பொலிட்டிக்கல் அப்படின்னு சொன்ன மார்க்ஸை நெக்லெக்ட் பண்ணுறோம், அல்லது வழக்கமாக செய்கிற மாதிரி எல்லா ஆசிரியரையும் கடவுளாக்கிடுறது, செலவைக்கிறது, தூரக்க வச்சுக்கிட்டு நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். வழக்கமாக ஒரு மெத்தடில் செய்து பழகினவர்களுக்கு புது மெத்தட், ஒரு புது டிவைஸ் வரும்பொழுது சில கஷ்டங்கள் இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவேன். டெலிஃபோன். ஆரம்ப காலத்தில் டெலிஃபோன் என்னன்னா அப்படி நம்பரை வச்சு ரொட்டேட் பண்ணி அதில் 0 to 9 இருக்கும். அதை வந்து அப்படியே சுற்றி சுற்றி பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் வந்ததுக்கப்புறம் நம்பர் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ டச் ஸ்க்ரீன் வந்துச்சு. நம்பர் ஃபோன் அமைத்தி பழக்கப்பட்டவங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஃபெசிலிட்டி கொடுத்தீங்கன்னா அந்த சப்பிள்னஸ் இந்த ஃபிங்கர் இருக்காது. இப்படி தடவுற, எதுக்குடா இவன் இப்படி தடவுறான், ஃபோனை போய் யாராவது தடவுவாங்களா அப்படிங்கிற ஆச்சரியத்தில் அவங்க கொஞ்ச நேரம் நின்றுக்குவான். எனக்கு வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுக்காத, இதுவுமே அந்த நம்பர் அழுத்துற மாதிரி அதே வாங்கி கொடு. அந்த இனிஷியல் ஹெசிடேஷன், அந்த தயக்கம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். அந்த தயக்கத்தை உடைச்சி மேலே போனவங்க தான் அதை காம்ப்ரஹெண்ட் பண்ண முடியும், அனுபவிக்க முடியும், பயன்படுத்த முடியும். அந்த காரணத்தினால தான் இனிஷியலாக ஒரு கல்வி முறைக்கும் ஒரு நாலேஜ் டிரான்ஸ்ஃபருக்கும் நம்ம பழக்கப்பட்டு போனதுனால ஒரு முழுமையான நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் சரியான முறையில் நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் நடக்கும் பொழுது கொஞ்சம் தடுமாற வேண்டியிருக்கும். இது வந்து குழந்தை நடக்கிற மாதிரி. குழந்தை நடக்கும்பொழுது கொஞ்சம் தடுமாறும், விழும், இதெல்லாம் இயல்பான விஷயம். இதில் வந்து கீழே விழுந்ததுனால, குழந்தை கீழே விழுந்துச்சுனால அடிபட்டு போகிறது, அதையும் தட்டி விட்டுட்டு அடுத்தது நடக்க பழகணும். ஆனால் அது இப்படி நடக்க பழகாமல் விழுந்துருவோமோ, அல்லது நமக்கு இந்த சதி பின்னணிக்கு ஆளாகி வேண்டாம், நம்ம இதை படிக்க வேண்டாம், இதுக்கு நேரம் ஒதுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சோன்னா வாழ்க்கையில் ஒரு அற்புதமான இலக்கியத்தை படிக்காமல் போன கண்டிஷனில் தான் நாம் இருப்போம். அந்த வாய்ப்பை தவற விட்டோன்னா திருப்பி கிடைக்காது. எவ்வளவு முழுமையான நூல்கள் எந்த துறையில் இருக்குது, டெக்ஸ்ட் புக்ஸாக இருக்கட்டும், ஃபிக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே மேலோட்டமாக ஒன்று ஒன்று தொட்டுட்டு போயிருக்கு. கேபிட்டலிசம் இதை முழுமையாக விளக்கக்கூடிய நூல், அந்த கேபிட்டலிசத்தினுடைய அட்வொகேட்ஸை இது வரைக்கும் எழுதலை. ஆன்டி கேபிட்டலிஸ்டான மார்க்ஸ் மட்டுமே கேபிட்டலிசம்னா என்னன்னு எழுதியிருக்கிறார். அவர் எழுதுனதுடைய நோக்கம் என்ன?
மக்கள்கிட்ட இதை புரிய வச்சுட்டேன்னா இதுதான் சரியான வாழ்க்கை முறையா, கேபிட்டலிஸ்ட் மோட் ஆஃப் ப்ரொடக்ஷன் தான் நமக்கு சரியான வாழ்க்கை முறையா, அல்லது இதற்கு மாற்று முறை தேவையாங்கிறத மக்களே தீர்மானம் பண்ணுவாங்க. So scientific, logical, aesthetically in the highest pitch, highest order, complete book, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு இசை, ஒரு கலை நம்மக்கிட்ட இருக்குது. இவ்வளவு வருஷம் அதை தவற விட்டுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம முழிச்சுக்கல, இதுக்கு மேலேயும் அந்த அனுபவம், அந்த ரசிகத்தனம் இல்லை, அந்த ரசனை இல்லைன்னா இழந்து போனது நாம தான். ரெண்டாவது, நமக்குன்னு ஒரு சமுதாய கடமை இருக்குல்ல, அந்த சமுதாய கடமைக்கு நம்ம சரியாக செயல்படணும் அப்படின்னா அந்த கடமைக்கு ரொம்ப சுலபமாக, இவ்வளவு கஷ்டமெல்லாம் பட வேண்டாம், ரொம்ப சுலபமாகவே முதலாளின்னா என்ன, முதலாளி வர்க்கம்னா என்ன, முதலாளித்துவம்னா என்னங்கிறத புட்டு புட்டு வச்சு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கிற இதை படிச்சுட்டாலே நாம் அதற்கு மாற்று இதை விட மேம்பட்ட சமூக அமைப்புக்கு நாம் வழி தேடுறது ஈஸியாக இருக்குமே. அப்போது நம்ம கடமையிலேருந்து தவறாமல் இருக்கணும் அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டியை எதிர்கொள்கிறவன் தான், பொறுப்பை ஏற்றுக்கொள்பவன் தான் மனிதன். பொறுப்பை பார்த்துட்டு பயந்து ஓடுறவன் மிடில் கிளாஸ். நாம் மிடில் கிளாஸாக இருக்க வேண்டாம், உழைக்கும் மனிதனாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு முழுமை தேடல் இருக்குன்னா அந்த தேடலுக்கு மிகச்சிறந்த கருவியாக, சப்போர்ட்டாக, அறிவு கண்ணை திறக்கக்கூடிய ஒரு விஷயம்னா தாஸ் கேபிட்டலில் தான் கிடைக்கும்.